கலியுகத்தில் தோன்றிய அசுரனான கலியன் நாட்டை சீர்குலைக்க வேண்டி அன்று சோழன் ஆளும் தேசம் வந்து அவர்கள் செழிப்பாக இருப்பதைக் கண்டு அங்கே குழப்பங்கள் செய்ய நினைத்தான். முன்பு சிவனிடம் வாங்கிய வரத்தைக் கொண்டு சோழ தேசத்தில் அதிக மழையை உண்டு பண்ணுகிறான். இதனால் நாட்டில் உள்ள அணைகள் குளங்கள் எல்லாம் உடைந்து நாடே அழியும்படி இருந்தது. அப்போது மன்னன் வீட்டுக்கு ஒருவர் வந்தனை அடைக்க வேண்டும் என்று உத்தரவு போட்டான். ஆனாலும் அடைபடவில்லை. இந்த சமயத்தில் சான்றோர் குலமக்கள் மீது பொறாமை கொண்ட ஈழன் என்ற குலத்தை சேர்ந்தவன் மன்னனிடம் கோள் உரைத்தான்.
மன்னவா, இனி இந்த வைகை அணையை நம் யாராலும் அடைக்க முடியாது. ஒரு மலையெடுத்து வைத்தாலும் கூட இது நிற்காது. இதை நாம் தடுத்து நிறுத்த இயலாது. ஒரே ஒரு வழி இருக்கிறது. என்ன வழி? தெய்வகுல சான்றோர்கள் என்று பத்திரமாகாளியின் கையதுக்குள்ளாக ஏழு பாலர்கள் வளர்ந்து வருகிறார்களே, அவர்களிலே ஒருவன் வந்து ஒரு குட்டை மண்ணெடுத்து போட்டாலும் கூட போதும், அந்த அணை அடைபட்டு விடும். அது அல்லாமல் வேறு எந்த விதமும் எனக்கு தெரியவில்லை என்றார். உடனே மன்னனும் ஆள்களை அனுப்பி சான்றவர்களை வரவழைத்தான். சான்றோர்களே, வைகை தனை அடைக்க வழிபாரும். என்ன? அதாவது நீங்கள் குட்டை சுமந்து மண்ணெடுத்து இந்த வைகையை அடைக்க அடைக்க வேண்டும் அப்படி என்று அந்த மன்னன் சட்டமிட்டான். உடனே அந்த சான்றவர்கள் சொல்லுவார்கள், இது நல்லதல்ல மன்னவரே, நம்மோடு இந்த மொழி தாங்கள் உரைக்க வேண்டாம். இதற்கு முன்னாலே இப்படி ஒரு வேலை செய்யுங்கள் என்று நீர் சொல்லி நாங்கள் கேட்கவில்லை. ஏன் இப்பொழுது இந்த ஈனமான வேலையை செய்ய சொல்லுகின்றீர்? வெட்டாத படையெல்லாம் வெட்டி வெற்றி முரசு கொட்டுகிற நிலையிலே வெட்டி சரமறுத்து பொருள் தேடி தந்திருக்கிறோம், நாடு தேடி தந்திருக்கிறோம், பெருமை புகழ் தேடி தந்திருக்கின்றோம். அப்படிப்பட்ட வேலைகளை கட்டளையாக இடுங்கள், நாங்கள் செய்ய துணிகின்றோம். ஆனால் நாங்கள் இந்த குட்டையை கையினால் தொடமாட்டோம், குட்டை எடுத்து மண் சுமக்க மாட்டோம் என்றார்கள். குட்டையினால் மண்ணெடுத்து குளக்கரையை தான் அடைக்க கெட்டியல்லால் வேறு கெருவிதங்கள் பேசாதே, குட்டை எடுத்து மண் சுமை என்று அதிகாரத்திலே மன்னன் மீண்டும் சொன்னான். ஆனால் சான்றவர்கள் மறுத்தார்கள். இவர்களை பிடித்து இழுத்து வாருங்கள் என்று படைகளை ஏவிவிட்டான். யாரும் மீண்டு வரவில்லை. அந்த சான்றவர்களை பிடிக்கச் சென்ற படை வீரர்கள் அத்தனை பேரும் அங்கே இறந்தார்கள். யாராலும் இவர்களை பிடிக்க முடியாதா? இதோ நான் பிடித்து வருகிறேன் என்று மன்னன் பட்டத்து யானையிலே ஏறி வந்தார். சான்றவர்கள் எண்ணுகின்றார்கள், அவனுடைய வார்த்தையை தட்டினோம், அது ஒழுங்கு பிரச்சனை. இப்பொழுது அவனுடைய படைகளையும் அழித்து விட்டோம், அது வீரத்தின் தன்மை. ஆனால் இந்த மன்னனுடைய கையை தட்டக்கூடாது. ஏனென்றால் அவனுடைய சபையிலே நாம் சென்றால் நமக்கு சரியாசனம் தருகிறான். ஆங்காங்கு பல பகுதிகளை ஆளுகின்ற உரிமையை நமக்கு தந்திருக்கின்றான். பட்டயம் தந்திருக்கின்றான், பாறையிற கூலிகள் விட்டு தந்திருக்கின்றான், நால்வகையான படைகளை தந்திருக்கின்றான். இப்படி நாம் ஆளுவதற்கு பல நிலைகளிலே உதவி புரிந்த அந்த மன்னனுடைய கரத்தை தட்டக்கூடாது என்று அவன் கைக்குள்ளாக சார்ந்தவர்களாகப்பட்டார்கள். பிடித்த அந்த பிள்ளைகளை இழுத்துக் கொண்டு வந்து அந்த அணக்கரையிலே குழி தோண்டி அதற்குள்ளாக நிறுத்தி கழுத்தளவு மண்ணிட்டு நிறுத்தி யானைக்காலால் ஒருவன் தலையை தட்டிவிட்டான். அடுத்தால் மற்றவர்களை கேட்கிறான், நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? நாங்களும் அதே பதிலைத்தான் சொல்லுவோம் அன்னவா, எக்காரணம் கொண்டும் குட்டை தொட மாட்டோம். சரி, இன்னொருவனை பிடித்து அதுபோல குழி தோண்டி அதற்குள்ளாக நிறுத்தி கழுத்தளவு மண்ணிட்டு நிறுத்தி அவனிடத்திலே கேட்கிறான், நீ என்ன, அதாவது நீ என்ன சொல்லுகிறாய்? முன்னால் ஏற்பட்டவனுடைய கதிதான் உனக்கும். குட்டை எடுத்து மண் சுமப்பாயா, இல்லை யானை காலால் தலையிடறட்டுமா? அந்த சான்றோன்னு சொல்லுகிறார், மன்னவா, அத்தலைக்கு இத்தலை பொய்த்தலை இல்லை. இதுபோல எங்கள் எத்தனை பேருடைய தலையை நீ யானைக்காலால் இந்த தரணியிலே உருட்டினாலும் நாங்கள் குட்டை தொடுவதாக இல்லை. அந்த வேகத்திலேயே இரண்டாம் அவன் தலையையும் யானைக்காலால் இடறிவிட்டான் மன்னன். மன்னன் பார்த்தான், எவ்வளவு தெய்வ சிறப்பு கொண்ட பிள்ளைகள், மாவீரர்கள். ஏதோ முரண்பாடான ஒரு கொள்கையினாலே இவர்களை நாம் யானைக்காலால் தலையிடறி கொன்று விட்டோமே என்ற ஒரு எண்ணத்திலே மன்னன் மனம் சோர்ந்து அரண்மனைக்கு போய்விடுகிறான். நாராயணா, நாட்டிலே நல்ல பிள்ளைகளை பெற்று வைத்தோம், இனி நமக்கு அலைச்சல் இல்லை, நாம் ஓய்வெடுக்கலாம் என்று இங்கே வந்து பள்ளி கொண்டு விட்டாயாப்பா. நீ பெற்று வைத்த பிள்ளைகளில் ஏழிலே அந்த சான்றோர் மக்கள் ஏழு பேரிலே இரண்டு பேரை சோழராஜன் கரிகால சோழன் யானைக்காலால் தலையிடறி கொண்டு விட்டான். உனக்கு விவரம் தெரியுமா? எம்பெருமானும் தெரியாதவர் போல அப்படியா என்று அதை கேட்டுக்கொண்டு மீதமுள்ள பிள்ளைகளையாயிலும் காப்பாற்ற வேண்டுமே என்று அங்கே ஒரு வேலையாளாக ஓடி வருகிறார். வருகிற வழியிலே ஒரு வயதான தாயார், ஒரு புட்டு வியாபாரம் பண்ணுகிறவள், அவளுக்கு சொந்த பந்தம் என்று கிடையாது. எனவே அவள் அணையிலே வேலை செய்ய ஆள் அனுப்ப இயலவில்லை. எம்பெருமான் அவளிடத்திலே ஒரு வேலையாளாக போய் சேருகின்றார்.
உனக்கு கூலி என்ன வேணும் என்று கேட்டதற்கு, அம்மா எனக்கு கூலி வேண்டாம், ஆகாரம் தந்தால் போதும் என்று சொல்ல, இந்த சிறிய வியாபாரத்திலே நாம் பகுதியை சாப்பிட்டு விட்டால் உன் வியாபாரம் பாதிக்கும், ஆதலால் உருந்து போன புட்டு யாரும் அதை விரும்பி வாங்க மாட்டார்கள், அப்படித்தானே? எனவே அந்த உதிர்ந்த புட்டு உண்டால் போதும் என்றார். அப்படியே அந்த கிழவியும் புட்டு அவித்தாள். ஆனால் அந்த அவித்த புட்டுகள் அத்தனையும் உதிர்ந்து விட்டது. வியாபாரம் பாழ்பட்டாலும் பரவாயில்லை, இன்றைக்கு வேலைக்காயிலும் ஆள் கிடைத்ததே என்ற சந்தோஷத்திலே அவருக்கு அந்த பிட்டை கொடுத்து மீதம் இருந்ததையும் பசிக்கிற போது சாப்பிட்டுக்கோ என்று அதையும் அவரிடத்திலே கொடுத்து வேலைக்கு என்று மண்வெட்டியும் கூடையும் கொடுத்து அனுப்பினான். வழியிலே ஒரு ஆலமரத்தடியிலே நிழலிலே போய் படுத்தார். அப்படியே தூங்கிவிட்டார். அணையிலே வேலை செய்த ஆள்களுடைய கணக்கெடுக்கிறார்கள். இந்த வயதான புட்டு வியாபாரம் செய்கிற அந்த கிழவி வீட்டிலே இருந்து இதுவரையிலும் ஆள் வரல. சரி, ஆளுதான் இல்லாதவள், விவரத்தையாயிலும் சொல்லலாமே, இவளுக்கு என்ன கல்மனம், அவரை போய் அழைத்து வா அப்படி என்று சொல்லி மன்னன் ஆள் அனுப்புகிறான். இந்த கிழவி வந்து சேவகன் கூட்டிட்டு போகிறான். அங்கு போய் அந்த கிழவியானவள் மன்னனிடத்திலே அழுதழுது நடந்த முறைகளை எல்லாம் எடுத்துரைத்தார். மன்னன் அப்படி என்றால் அந்த ஆள் எங்கே என்று விசாரிக்கிறார். இதோ எங்க பின்னாலதான் வந்து கொண்டிருந்தான், இப்போ காணலையே பாவி, இப்பொழுது ஏமாற்றி விட்டு ஓடிவிட்டானே என்று ஆங்காங்கே தேடுகிற போது அணையிலே வேலை செய்கின்ற அந்த வேலையாள்கள் மத்தியிலே போய் நின்று கொண்டு பரிகாசம் பண்ணி சிரித்து விளையாடி கொண்டிருக்கின்றார். இவருடைய பேச்சை கேட்டு வேலை செய்கிறவர்களும் வேலை செய்யல. மன்னனுக்கு கோபம் எப்படி வரும்? ஒரு பெரம்பு கொண்டு வா அப்படி என்றார். வேலையாள்தான் என்ற உணர்விலே ஓங்கி அடித்து விடுகிறார். அடித்ததுதான் தாமதம். மன்னன் கையில் உள்ள பெரம்பு எங்கு போனது என்று தெரியாது. ஐயோ என்று அலறி தன்னுடைய முதுகை தொடைத்தான். ஏன்னா அந்த அடி அவன் முதுகில விழுகிறது. அவன் முதுகில மட்டுமா? அங்கு நின்ற வீரர்கள் ஒவ்வொருவரும் ஒருவரை ஒருவர் எதிர்த்து, நீதானா என் முதுகிலே அடித்தது, ஏண்டா அடித்தான்னு சொல்லி ஒருத்தனுக்கு ஒருத்தன் சண்டை போடுகிறான். வேலை செய்தவர்கள் அவர்களும் வேலை செய்யாமல் ஐயோ அம்மோ என்று அலறி ஒருத்தனை ஒருத்தன் நீதானா என் முதுகில் அடித்தது, நீதானா என் முதுகில் அடித்தது என்று சொல்லி சண்டை பிடிக்கிறார்கள். அடிபட்டவன் எங்கே என்று தேடுகிறார்கள். அப்பொழுது எம்பெருமான் ஒரு குட்டை நிறைய ஒரு கூடை நிறைய மண்ணெடுத்து தலையிலே வைத்து சுமந்து அந்த அணவழியிலே நடக்கின்றார். மன்னன் ஆச்சரியமாக பார்த்து நிற்கின்றார். அப்படியே ஒரு குட்டை மண்ணையும் அந்த உடைப்பான பகுதியிலே வீசி எறிகின்றார். அந்த மண் விழுந்தவுடனே கல்லால் செங்கலால் சுவர் கட்டினால் எப்படி உடைப்புகள் மேவுமோ அதுபோல அந்த இடமானது நன்றாக மேவிக்கொண்டது. இவ்வளவு ஒரு அதி அற்புதம் இறைவனால் தான் நடக்க வேண்டும், அது அல்லாது வேறு எந்த வழியிலும் நடப்பதற்கு இயல்பு அல்ல என்று புரிந்து கொண்ட அந்த கரிகால சோழன் தன்னுடைய குலதெய்வம் ஆகிய அவன் வணங்கும் கடவுளாகிய சொக்கநாதனை வெளியிட்டு அழைத்தான். சொக்கா என்று அவன் அழைத்த போது அவனுக்கு சொர்க்கநாதனாக உருக்காட்டினால்தான் இறைவன் என்று நம்புவான் என்ற நிலையிலே ஸ்ரீரங்கநாதனாகிய மாயவன் சொக்கராக உருச்சமைந்து அவனுக்கு காட்சி கொடுத்தார். இந்த சான்றவர்கள் இரண்டு பேர் இறந்த செய்தி பின்னாலதான் பத்திரமாகாளிக்கு தெரிகிறது. அந்த அம்மை அங்கிருந்து கோபப்பட்டு அந்த சோழன் ஊர் வறுமையாக வேணும் என்று பன்னிரண்டு ஆண்டுகள் பாரிலே மழை பெய்யக்கூடாது என்று சாபித்தாள். உடனே மழை பெய்யாமல் மக்களும் மன்னனும் பஞ்சத்தால் வேதனைப்பட்டார்கள். அன்னமது ஈயாமல் அறிவழிந்து வாடினான். அது அல்லாமலும் இறந்துவிட்ட மன்னர்களுடைய மனைவிமார்கள் இரண்டு பேரும் அணிந்த ஆபரணத்தை கழற்றாமலும் ஆடையை அகற்றாமலும் அப்படியே இழுக்குச் சொல்லி ஈந்த ஈழன் பழிகொளவும் சோழனும் அவனை சார்ந்தவர்களும் அழிந்து நரகத்திலே சேரவும் வைகைக்கரையிலே இறந்துவிட்ட மன்னர்கள் மீண்டும் அந்த ஜடலத்தோடு உயிர் பெற்று வந்து எங்களை உடன் சேர வேணும் என்றும் மனதிலே உறுதி கொண்டு வனத்திலே போய் தெற்கு முகமாக தவம் இருக்கின்றார்கள்.